ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது கருவேப்பிலை சாதம் தான். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்லாம் நான் வந்து காட்டியிருக்கேன். முதல்ல ஒரு பேனில் ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு வரமிளகா வறுத்துக்கிறோம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகா யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி நாலு மிளகா யூஸ் பண்ணியிருக்கேன். அது நல்லா வறுத்ததும் அதில் வந்து நம்ம ரெண்டு கப்பு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். இந்த வரமிளகா வந்துட்டு மிக்சியில் போட்டுக்கலாம். இப்போது அதுக்கப்புறம் ரெண்டு கப்பு கருவேப்பிலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சுட்டு இதையும் நல்லா வறுத்துக்கிறோம். இதில் வந்து நம்ம ஒரு முக்கால் கப்லேருந்து ஒரு கப்பு தேங்காய் சேர்த்துக்கிறோம். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். இதிலேயே கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறோம், ஒரு லெமன் சைஸ் புளி, அதையும் போட்டு வறுத்துக்கிறோம். தேவையான அளவு கல் உப்பு போட்டு இதை நல்லா வதக்கிக்கிறோம். இதை நல்லா ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் நம்ம அரைக்க போகிறோம். இது ஆடிப்பெருக்கு ஸ்பெஷலாக நாங்கள் இதை வீட்டில் செஞ்சுருக்கோம். இப்போ இந்த மிளகாவோட இந்த கருவேப்பிலை தேங்காய் அதெல்லாம் வதக்கினதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கிறோம் பாருங்கள். இதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னா அதே பேனில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஒரே ஒரு மிளகா, இதை நல்லா கடுகு தாளித்து வெடித்ததும் இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கிறோம். அதோட பெருங்காயம் போட்டுக்கிறோம். பெருங்காயம் போட்டு நல்லா வறுத்துட்டு இதோட முந்திரி பருப்பு ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பு, ஒரு முழு முந்திரி பருப்பை ரெண்டாக இது பண்ணி வறுத்துக்கிறோம். அதோட பெருங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறோம். இதெல்லாம் நல்லா வறுப்பட்டதும் நம்ம அரைச்ச பேஸ்ட்டை போட்டு அது திக்காகிற வரைக்கும் நம்ம வதக்க போகிறோம். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும்ல நார்மலாக நம்ம தொக்கு பண்ணும்போது, அது மாதிரி சுவையான கருவேப்பிலை சாதம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.